நீங்க டாக்டர் ஆயிட்டீங்களாமே? நான் அதை கேள்விப்பட்டேன் அங்கிள். அதனாலதான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லலான்னு நான் இவ்வளவு தூரம் வந்தேன்.
ஓ அப்படியா? யார் சொன்னா டாக்டர் ஆயிட்டோம்னு?
நான் தான் சொன்னேன். இந்த இந்த குட்டி பிசாசு எப்ப வந்துச்சு?
பாருங்க அங்கிள், வந்தது வராதமா என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே கிடக்குறான்.
டேய் ராஜா, சும்மா இருடா, உங்க அம்மா பிறகு வச்சுக்கலாம். என்னம்மா சங்கீதா, எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள். அங்கிள், நீங்க எந்த மெடிக்கல் காலேஜ்ல எப்ப படிச்சீங்க? என்னைக்கு டாக்டர் ஆனீங்க?
ஓ, நீ அந்த டாக்டர் நினைச்சுக்கிட்டியா? இது நீ நினைக்கிற டாக்டர் பட்டம் இல்லம்மா, இது இறையியல் ஆராய்ச்சி பண்ணி வாங்கக்கூடிய ஒரு டாக்டர் பட்டம்.
என்னது, இறையியல் ஆராய்ச்சியா? இறையியல் அப்படி என்னதான் ஆராய்ச்சி பண்ணீங்க?
உலகத்திலேயே மிகப்பெரிய துறவற சபைனா அது நம்ம இயேசு சபை தான். அதனுடைய தோற்றம், வளர்ச்சி, சந்தித்த சவால்கள், செய்த பணிகள், இதையெல்லாம் பற்றிய ஒரு ஆய்வு கட்டுரை ஒன்றை எழுதி வெளியிட்டிருந்தேன். அதற்காக பல்கலைக்கழகம் கொடுத்ததுதான் இந்த ஒரு டாக்டர் பட்டம்.
ஓ அப்படியா?
அப்பா, நம்ம அண்ணன் படிச்ச சவேரியார் பள்ளி, நம்ம அண்ணன் படிக்கிற சவேரியார் கல்லூரிய நடத்துறது இயேசு சாமியார்கள் தானப்பா?
ஆ, அதே சபைதான்.
அப்பா அப்பா, அந்த சபையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கப்பா. நானும் அந்த காலேஜில் போய் படிக்கணும்.
நிச்சயமா சொல்றேன். லொயாலா, இன்னாசியார், இக்னீசியஸ், இனிகோ இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் அங்கிள். நம்ம ஊர்ல இதே பெயரை கொண்ட நாலு பேரை நான் பார்த்திருக்கேன். அவங்கள மட்டும்தான் எனக்கு தெரியும்.
அந்த நாலு பேரும் ஒரே ஆளதாமா குறிக்குது.
என்ன அங்கிள், நாலு பேரும் எப்படி அங்கிள் ஒரே ஆளை குறிக்க முடியும்? Four in one plus two in ஒன்னா?
என்னது, நாலு பேரும் நாலு ஆளை தானே குறிக்க முடியும்? எப்படி ஒரே ஆளை குறிக்க முடியும்? என்னப்பா ஆரம்பத்திலே குழப்புறீங்க?
டேய், அந்த நாலு பேரும் அவர் ஊர்ல அவருக்கு கூப்பிடக்கூடிய பேர்கள் தான்டா.
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா சொல்றேன். அந்த லொயாலா தான் நம்ம இயேசு சபையவே தொடங்கினார். அந்த லொயாலா இளமை பருவத்துல மிகவும் சுறுசுறுப்பாகவும் வாள் சண்டை, குதிரை ஏற்றத்தெல்லாம் திறமை மிக்கவராகவும் இருந்தாரு. அவருக்கு அறிவாற்றலை தரக்கூடிய புத்தகங்களை படிப்பதுனாலும் வீர சாகசங்களை செய்யறதுனாலும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட லொயாலா வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை இப்பொழுது பார்ப்போமா?
நண்பா பிலிப், தனிமையில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அது என்னவென்று நானும் தெரிந்து கொள்ளலாமா?
என்ன ஏதோ மும்முரமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அதை நானும் அறிந்து கொள்ளலாமா?
தளப- தளபதியாரே, எல்லாம் தங்களை பற்றிதான்.
என்ன, என்னை பற்றியா?
ஆம் தளபதியாரே, தங்களின் வீரமும் எதற்கும் அஞ்சாத மன துணிவும் போர்க்களத்தில் சூறாவளியாய் சுழன்று எதிரிகளை புறமுதுகிட்டு ஓடச் செய்யும் வாழ்வீச்சு திறமும் எங்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. அதை பற்றி தான்.
ஓ, மிக்க மகிழ்ச்சி.
தளபதியாரே, தங்களின் இத்தகைய பேராற்றலுக்கும் புயலென சீறி பாயும் வீரத்திற்கும் நுட்பமாக செயல்படும் அறிவாற்றலுக்கும் காரணம் ஏதேனும் உண்டா?
ஆம் தளபதியாரே, அதனை எங்களுக்கும் சொல்லுங்கள். நாங்கள் உங்கள் வழியை கடைபிடிப்போம்.
நிச்சயமாக நண்பர்களே, கடவுளின் படைப்பில் மனிதர்களாகிய நாம் எல்லோரும் சிந்தனையின் சிகரத்தின் உச்சியில் இருப்பவர்கள். நிலத்திற்கு அடியில் ஓடிக்கொண்டிருக்கும் நீரும் புதைந்து கிடக்கும் அனைத்து வளங்களும் அங்கேயே முடங்கி கிடந்தால் யாருக்கும் எவ்வித பயனும் இல்லை. எனவே மனிதர்களாகிய நாம் எல்லோரும் அறிவாற்றலையும் நம்மிலேயே தேங்கி கிடந்தால் நாமும் வளர முடியாது, நம்மை சார்ந்தவர்களுக்கும் எவ்வித பயனும் இல்லை. எனவே நம்மால் மற்றவர்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்றால் முதலில் நம்மை நாமே செதுக்கிக் கொண்டு பண்படுத்திக் கொள்ள வேண்டும்.
என்ன ஒரு உன்னத நோக்கம்!
உண்மையில் தளபதியாரே, தங்களை நினைக்கையில் எங்களுக்கு பெருமையாக உள்ளது.
இப்படிதான் ஒரு முறை மே மாசம் இருபதாம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ஸ்பெயின் நாட்டுக்கும் பிரெஞ்சு நாட்டுக்கும் இடையே போர் நடந்துச்சு. அந்த போர்ல நமது இன்னாசியரோட வலது கால்ல குண்டடி பட்டு பத்து மாதங்கள் படுத்த படுக்கையா கிடந்தாரு. அப்போதான் அவருக்கு பொழுதுபோக்குக்காக வீர சாகசங்கள் நிறைந்த புத்தகங்களை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா அவருக்கு கிடைத்த இரண்டு புத்தகங்கள் தான் இயேசுவின் வரலாறும் புனிதரின் வரலாறும். அந்த இரண்டு புத்தகங்களை வாசிச்சு அவர் வாழ்க்கையில நடந்த மனமாற்றத்தை இப்பொழுது ஒரு நிகழ்வாக காண்கலாமா?
என் வாழ்வில் நான் எத்தனையோ சாகசங்கள் செய்திருக்கிறேன். போர் முனையில் துணிவோடு நின்று பல எதிரிகளை பந்தாடி இருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் என் மனம் புகழ்ச்சியின் உச்சியில் நின்று உலாந்தது. அப்படிப்பட்ட என் மனம் இன்று இந்த இரண்டு புத்தகங்களை வாசித்த பிறகு ஏதோ ஒரு இனம் புரியாத இன்ப நிலையோடு ஒரு உன்னதத்தை நோக்கி நகர்வதை என் மனம் உணர்கிறது. இறைமகன் இயேசு தனது தந்தையின் விருப்பத்தை ஏற்று தாழ்ச்சியாய் மண்ணில் உருவேற்று மனிதனின் பாவத்தை போக்க தன்னையே தந்த அந்த தாழ்ச்சி.
என்னுள் என் இதய தசைகளெல்லாம் ஊடுருவி என்னை மாற்றியது. அது மட்டுமல்லாமல் புனிதர்களின் வாழ்க்கையை புடமிட்டு காட்டும் இப்புத்தகம் அப்புனிதர்களின் தெய்வீக வாழ்வை எண்ணி பார்த்து அவர்களைப் போல் நாம் ஏன் வாழக்கூடாது, நான் ஏன் ஒரு புனிதனாக மாறக்கூடாது என்ற வினாவை என்னுள் எழுப்பி என்னை சிந்திக்க வைத்தது. என் மனதில் இப்பொழுது இரு வகையான சிந்தனைகள் எழுகின்றன.
பதவி பட்டங்கள் தரும் பேரும் புகழும், போர் முனையில் வாளைச் சுழற்றி சாகசங்கள் புரியும் போது கிடைக்கும் வெற்றியும், பேரழகு பெட்டகம் கேத்தரினை நினைக்கின்ற போது என்னுள் எழும் உள்ள கிளர்ச்சியும் எனக்கு மகிழ்வை தந்தாலும் அவை ஒரு சில நொடிகளில் என் நெஞ்சை விட்டு மறைந்து போகிறது. உள்ளமும் விரக்தியில் தளர்ந்து போகிறது. அப்போது என்னுடைய இந்த மன ஓட்டம் சாத்தானிடமிருந்து வருவதை நான் உணர்ந்தேன். அதே வேளையில் இயேசு வாழ்ந்த எருசலேமுக்கு வெறும் காலோடு போவது, காய்கறி உணவை தவிர வேறெதையும் உண்ணாது வாழ்வது, புனிதர்கள் செய்த அதே தவ முயற்சிகளை இன்னும் கடுமையாக முனைப்போடு முயற்சிப்பது போன்ற ஆன்மீக செயல்பாடுகளுக்கான எண்ணங்கள் மேலிடும்போது மனம் ஆறுதல் அடைந்து திருப்தியான மன ஆறுதலை எனக்கு தருகிறது.
நானும் ஒரு புனிதனாக மாறுவேன். இம்மண்ணில் துன்பப்படும் அனைத்து ஆன்மாக்களையும் இறைப்பதம் சேர்ப்பேன். மனிதத்தை புனிதமாக மாற்ற வேண்டும் என்றால் முதலில் என்னை நானே தகுதிப்படுத்திக் கொள்ள போகிறேன். பாரிஸ் பல்கலைக்கழகம் சென்று லத்தீன் மொழியை கற்று ஒரு குருவாக என்னை நானே உயர்த்தி கொள்ள போகிறேன். என் வாழ்க்கை முழுவதும் இறைவனுக்கே அர்ப்பணிக்க போகிறேன்.
என்ன ஒரு மனமாற்றம்! கேட்க கேட்க உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது, மனமெல்லாம் இனம் புரியாத ஒரு இன்பம் அடைகிறது.
இவ்வாறு மனமாற்றம் அடைந்த இன்னாசியார் அவரது படிப்பை தொடர மீண்டும் அவரது முப்பத்தி ஆறு வயதில் பாரிஸ் பல்கலைக்கழகம் சென்று படிப்பை தொடங்கினார். அங்கேதான் புனித சவேரியாரை சந்தித்தார். அவர்களின் சந்திப்பு பாகற்காய் போல் கசந்தது, எலியும் பூனையுமாய் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் நட்பு பாலம் வளர்ந்தது, அன்பு மலர்ந்தது. அடுத்து நடந்த நிகழ்வை இப்பொழுது காண்போம்.
பீச்சர், வயதில் சிறுவர்களாகிய நம்மோடு வயதில் மூத்த அந்த மனிதர் இருப்பது எனக்கு சிறிதளவு கூட விருப்பமில்லை.
பிரான்சிஸ், ஏன் அப்படி நீ பேசுகிறாய்? அவரும் நம்மை போல் ஒரு மனிதன் தானே.
ஆம், மனிதன்தான். ஆனால் அருவருப்பான இது முகத்தோடும் பார்ப்பதற்கே அரோகரமாக இருக்கிறார்.
பிரான்சிஸ், தோற்றத்தை வைத்து ஒருவரை நாம் எடை போடக்கூடாது. அவரது நாட்டின் ஸ்பெயின் நாட்டின் சிறப்பு வீரராக இருந்தவர்தான் அவர். அவர் சகல கலைகளையும் கற்ற மாபெரும் வீரர் தான் அவர்.
சாகச வீரரா? வலது கால் குட்டையாகவும் இடது கால் நெட்டையாகவும் இருக்கும் அவரா சாகச வீரர்? ஏன் என்னை குழப்புகிறார்?
குழப்பவில்லை பிரான்சிஸ், உண்மையை தான் சொல்கிறேன். அவரது காலில் குண்டடிப்பட்டதால் தான் அவரது கால் இப்படி இருக்கின்றன.
அப்படியா? ஆனால் அவரின் நடை, உடை, பாவனைகள் எல்லாம் பார்த்தால் அப்படி ஒன்றும் எனக்கு தோன்றவில்லையே.
அப்படிப்பட்ட பத்து மாதங்களில் அவர் சிகிச்சை பெற்ற போதுதான் அவரது வாழ்க்கை ஒரு வாழ்க்கை திருப்தியாக மாறியது.
சிகிச்சையின் போது வாழ்க்கையில் திருப்பு முனையா? அப்படி என்ன நிகழ்ந்தது?
தான் ஒரு மிகச்சிறந்த வீரனாக வாழ வேண்டும் என்று நினைத்தவர்தான் அவர். ஸ்பெயின் நாட்டின் மன்னரிடம் சிறந்த வீரனாக வாழ வேண்டும் என்று நினைத்தவர்தான் இவர்.
அப்படி அப்படி எப்படி அவரது மாற்றம் அடைந்தார்?
சிகிச்சை பெற்றிருக்கும் போது இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் படித்ததால் தான் இவர் இப்படி இருக்கின்றார்.
அப்புறம்
இயேசுவை போலவும் புனிதர்களைப் போலவும் வாழ வேண்டும் என்று நினைத்து மானிட ஆன்மாக்களை பண்பட செய்கின்ற நோக்கத்தோடு மக்கள் தன்னலத்தை மறந்து மக்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைத்ததால் தான் அவர் இப்படி இருக்கின்றார். மேலும் முப்பத்தி மூணாவது வயதில் லத்தீன் மொழிகளை கற்று சிறந்த முறையில் இறை செய்திகளை உலகமெங்கும் பரப்பிடச் செய்தார்.
அப்படியா பீட்டர்? அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம் எவன் ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பான் என்றால் அவனுக்கு அதனால் பயன் என்ன என்ற இறை வார்த்தைகளை என் முன் வந்து சொல்லும் போது என் உள்ளத்தில் வாள் கொண்டு குத்துவது போல இருக்கிறது. உண்மையிலேயே அவர் ஒரு உன்னத மனிதர் தான்.
அது மட்டுமல்ல பிரான்சிஸ், நீ மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடத்தை அவர் அப்படியே உன்னை பார்த்து அந்த நல்ல மாணவர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்றார். அதை நான் அடிக்கடி பார்த்திருக்கின்றேன்.
அப்படியா? எவ்வளவு ஒரு பெரிய மனது! இன்றே அந்த புனிதரிடம் சென்று மன்னிப்பு கேட்கத்தான் போகிறேன்.
அவர் வரட்டும், அதுவரை நாம் அவருக்கு அவர் செய்யும் செயலுக்கு நாம் திரி கொடுப்போம்.
வாருங்கள் இனிகோ,
வாருங்கள் இனிகோ, வாருங்கள்.
என்ன நண்பர்கள் இருவரும் என்றுமில்லாத அதிசயமாய் இன்று என்னை அன்போடு அழைக்கிறீர்கள்?
சகோதரனே, உம்மை பற்றி என் நண்பர் பீட்டர் கூறிய செய்திகள் எல்லாம் என் உள்ளத்தை சுக்கு நூறாய் உடைத்து விட்டது. இன்றிலிருந்து உன்னோடு இணைந்து இறைப்பணியாற்ற நான் முழு விருப்பமாய் இருக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், எனக்கு வழிகாட்டும்.
ஆம் தோழரே, நானும் உங்களோடு இணைந்துக் கொள்கிறேன்.
வாருங்கள், நாம் அந்த உன்னத பணியை நாம் அனைவரும் சேர்ந்து செய்வோம். நம்மோடு சில சகோதரர்களையும் சேர்த்துக் கொள்வோம். நாம் அனைவரும் இறைப்பணியையும் கல்வி பணியையும் இணைந்தே செய்வோம். இவ்வுலகை எல்லாம் பரப்புவோம். பிரான்சிஸ், நீ இந்தியாவுக்கு சென்று இறைப்பணியையும் கல்வி பணியையும் மேன்மையாக நடத்துவாய்.
ஆகட்டும் தந்தையே.
பீட்டர், நீ இலங்கை நீ ஸ்பெயினுக்கு சென்று இறைப்பணியையும் கல்வி பணியையும் நடத்துவாயா.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
சாலமோன், நீ போர்ச்சுகலுக்கு சென்று இறைப்பணியையும் கல்வி பணியையும் நடத்துவாயா.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
நிக்கோலஸ், நீ பெத்லகேமுக்கு சென்று இறைப்பணியையும் கல்வி பணியையும் உரையாற்றுவாயாக.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
புனித லொயோலா இஞ்ஞாசியார் விதைத்த அந்த விதையானது இன்று விருட்சமாகி நூற்றி இருபது நாடுகளிலே இந்த உலகமெங்கும் கல்வி பணி, மறைப்பணி பரவி இருக்கிறது. மூவாயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு கல்வி நிறுவனங்களாக இந்த கல்வி நிறுவனங்களிலே ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி மூன்று ஆசிரிய பெருமக்களும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்வி நிறுவனங்களிலே இருபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு மாணவ மாணவிகள் இன்றளவு படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். உலக இயேசு சபையினர் என்ற அடிப்படையிலே புனிதர்கள் ஐம்பத்தி மூன்று பேர், அருளாளர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர், இயேசு சபையினர் எண்ணிக்கையாக ஆயிரத்தி ஐநூ பதினைந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி இரண்டு பேர், அருள் பணியாளர்கள் பதினோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது பேர், அருள் சகோதரர்கள் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு பேர், பயிற்சி நிலையிலே இருக்கின்ற இளவர்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் மூவாயிரத்து முன்னூத்தி எழுபத்தி ஆறு பேர். அனைத்தும் எதற்காக? அனைத்தும் யாருக்காக? அனைத்தும் ஆண்டவரின் அதிமிக மகிமைக்காக. நாமும் புனித இஞ்ஞாசியரை போல ஆண்டவரின் அதிமிக மகிமைக்காக உழைப்போம், வாழ்வோம், படிப்போம், சாதனை படைப்போம். நன்றி.